A few minutes later.
அட வெக்கம் கெட்டவங்களா, மாடு கழனி தண்ணியை குடிக்கிற மாதிரி குடிக்கிறாங்களே ஐயா.
Hey hey hello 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 hello,
இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
juice கொடு, என் ஜூஸ் கொடுத்து கிளம்பிட்டே இரு. ஏய் என் ஜூஸ், ஏய் சொல்லிட்டே சொல்லிட்டே இருக்க. அறி அறிவில்லை உனக்கு, அறிவில்லை உனக்கு.
யாருது இது? ஒரு ஜூஸ் வாங்கினா அதே ஜூஸ் குடிச்சது பாத்தியா? ஏன் தப்பு?
என்ன குமார், அவசரப்பட்டிய?
A few minutes later.
அட வெக்கம் கெட்டவங்களா, இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலிய மாலையன்னு மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா, பொழப்பத்தை புழுத்த வழிகளா.
Hey hey hello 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 hello, என்னப்பா இது?
என்னாச்சு?
என்னது இது?
என்னது இதுன்னா? ஜூஸ் குடிக்கிறேன்னு ஒரு ஆம்பளை பையன் முன்ன பொண்ணு ஜூஸ் குடிச்சது பார்த்தது இல்லையா?
ஜூஸ் குடிச்சு பார்த்துருக்க, நீ ஏன் உன் காசு போட்டு வாங்கி குடிக்க மாட்டியா?
Hello, who are you?
Who are you?
What about me? What talking me? What? என்ன
Hello, ஏன்ப்பா ஏன்ப்பா ஏன் உங்ககிட்ட காசு இல்லையா தம்பி?
என்னாச்சு? நான் உனக்கு அப்பாவா? தம்பியா? நானா உன் கூட பிறந்தேன்? யாருங்க நீங்க?
என் கூட போற தம்பின்னு கூப்பிடணுமா?
நீ கூட தான் எனக்கு ஆண்டி மாதிரி இருக்க.
சரி, நீ என்ன
நான் ஆண்டின்னு கூப்பிடுவா உங்களை?
சரி சரி கூப்பிட்டுக்கோ கூப்பிட்டுக்கோ கூப்பிட்டு தான் பாரு.
What?
நீ குடிக்க இங்க பாரு. ஏய் இங்க பாரு. ஏய் ஹலோ, ஏய் ஏன் ஜூஸ் எடுத்து நீ குடிச்சிட்டு என்ன பண்ணிட்டு இருக்க நீனு?
ம், யாரு juice?
இது ஏன் juice?
Hello, who are you? அடிக்கிற வேலை சொட்டர் மாட்டின்னு வரியா? அப்பயே எனக்கு தெரியும் நீ யாருன்னு.
நான் என்ன மட்டும் உனக்கு என்ன பிரச்சனை?
என்னாச்சுங்க?
நீ வாங்கி கொடுத்தியா?
நீ என்ன வேணாலும் போட்டு வா, போடாம கூட வா, அதை பத்தி I don't care.
ஏய் அதெல்லாம் தேவையில்லாத தேவையில்லாத பேசிட்டு இருக்காது. ஏன் ஜூஸ் எதுக்கு நீ எடுத்து குடிக்கிற?
யார் ஜூஸ்?
இது ஏன் ஜூஸ்,
யார் juice?
ஏன் juice?
Ma'am, you are wrong. You totally wrong bro. You wrong.
என்ன ப்ரோ? சரி இங்க பாரு, இங்க பாரு, டென்ஷன் ஆக்காத. என் ஜூஸை கொடுத்துடு செஞ்சு. எங்க ஜூஸ்ல வேணாம், நீ குடிச்ச ஜூஸ்ல எங்க என் காசு கொடு.
அட ஏங்க நீங்க வேற, பீடி வாங்கவே பதினஞ்சு பைசா இல்லாம பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கேன். பதினஞ்சாயிரம் மாமா ஆச்சியா பாரு.
ஏய் ஏய் அறிவில்ல, சொல்லிட்டே இருக்க, குடிச்சிட்டே இருக்க நீ பாட்டுன்னு என் ஜூஸை.
ஏன் கை காசு போட்டு குடிச்சேன்? ஜூஸை குடிப்பேன்,
ஏய் சொல்லிட்டே இருக்க, பேசிட்டே இருக்க, குடிச்சிட்டே இருக்க, குடிச்சிட்டே இருக்க.
துப்புவேன்.
What about you? உனக்கு எனக்கு என்ன மேனர்?
மேனஸ் இருக்கா? மேனஸ் இருக்கா?
மேனஸ்.
இவ்வளவு வளர்ந்துருக்கல, உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா?
ஹலோ,
வந்து உட்காந்ததே தப்பு. பக்கத்துல ஒரு கேர்ள்ஸ் உட்காந்துருக்காங்க. அப்போ என் ஜூஸ் எடுத்து குடிச்சிட்டு என் ஜூஸ் வீணாக்குற நீ வேற.
யாரு யாரு ஜூஸ் இது? உங்க ஜூஸா இது?
ஆமா, இது என் ஜூஸ் தான்.
ஜூஸ் வாங்குறதுக்கு காசு இல்லைன்னா சொல்லு, நான் காசு தரேன். அதை விட்டுட்டு அனாவசியமா பண்ணாதீங்க. இது எனக்கு வந்து பிரிஜிஸ்ட் ப்ராப்ளம், ஓகேவா?
என்னது?
பிரிஜிஸ்ட் ப்ராப்ளம், சரிங்களா? என்ன நீங்க நல்ல பொண்ணா இருக்க, வேணும்னா கொடு, நான் வேணா வாங்கி தரேன்.
எனக்கு ஜூஸ் வாங்க காசு இல்லாம உன் ஜூஸ் வாங்கி குடிக்கிறேன் நானு. நீ வாங்குவா காசு இல்லைன்னு கேளு, நீ வேணா கேளு, நான் தரேன் உனக்கு, ஓகேவா? என் ஜூஸ் எடுத்து குடிக்காத.
Hello hello hello, no no no. நீங்க வந்து நீ you are mental.
நீ மென்டல் சொல்லு, நான் ஒன்றும் மென்டல் கிடையாது, ஓகேவா?
ஏன் எதுக்காக என்னாச்சு? ஜூஸு நான் கா காசு போட்டு வெயிலில் வந்து கடை வாங்கி உடை வாங்கி வட்டிக்கு கடை வாங்கி நான் வந்து கௌரவமாக கஞ்சா குடித்தாலும் கௌரவமாக குடிக்கிற மாதிரி ஜூஸை குடிச்சுன்னு இருக்கிறேன். உங்கள் ஜூஸா இது? ஹலோ, லிமிட்டட், your limited.
சரி, எவ்வளோக்கு வாங்கினேன்? எவ்வளோ எவ்வளோக்கு வாங்கினேன் சொல்லு, கரெக்டாக சொல்லு.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
அப்பா நினச்சிட்டு இருக்கீங்க. சத்தியமாக சொல்கிறேன், இந்த ஏழு படிப்பு மேலே சத்தியமாக சொல்கிறேன். என் கை காசு போட்டு ஒன்றாவதுலேருந்து ஏழாவது வரைக்கும் படிச்சுக்கிறேன், அதான் ஏழு படிப்பு.
என்ன ஏழு படிப்பு? என்ன ஏழு படிப்பு?
இங்கே இருந்துச்சா?
இங்க இருந்துச்சுங்க என் ஜூஸ்.
நான் எடுத்தது பார்த்தீங்களா?
நான் பார்த்தேன்.
பொய்
என்ன பொய்? என்ன பொய்?
பொய். ஆ ஆத்தா, உனக்கு கண்ணு இருக்குதா?
என்ன பொய்? நீ பாத்தியா?
நீ பார்த்துன்னு தானே இருக்கிற. நடக்கிற கொடுமையெல்லாம் நீ பார்த்துன்னு தானே இருக்கிற. அப்படியா?
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே, வகுந்து விடுவேன்.
சரி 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 சரிங்க சரிங்க. உன் புள்ள மேல அபாடமா பை சுமத்துறானே, அவன் நல்லா இருப்பாளா?
ஏய் ஓ
விலங்கு போகலா? அவளாம் ஒரு பையன் கூட ஓடி போவாளா?
ஏய் இங்க பாருங்க பாருங்க, தேவையில்லாம பேசிட்டு இருக்க சொல்லிட்டு, தேவையில்லாம பேசிட்டு இருக்க சொல்லிட்டேன். தேவையில்லாம பேச என் ஜூஸ் கொடுத்துன்னு கிளம்பு. ஏய்,
ஐயா வந்ததுலேருந்து ஜூஸ் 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 ஜூஸ்ன்னு யாருங்க ஜூஸ்? யாருக்கு இந்தா குடிப்பியா?
யார் ஜூஸுங்க அது?
அப்படியே நான் இந்தா வச்சுக்கோ வச்சுக்கோ.
சீ, பரவாயில்ல குடு. நான் அதை கீழே ஊத்துறேன் ஊத்துறேன் உன் கையில அந்த ஜூஸ் இருக்கக்கூடாது. ஏய், சொல்லி சொல்லி சொல்லிட்டே இருக்கல, திருந்த மாட்டியா நீனு?
This is the man.
அசிங்கமா கேட்பேன், அசிங்க அசிங்கமா கேட்பேன்.
என்னங்க வந்துச்சியா?
உன் ஜூஸ் எடுக்கிறதுக்கு என்னடா அதான் இருக்கு?
ஹலோ, நானும் பார்த்துட்டே இருக்கேன். வாடா போடான்னு சொல்ற ஒரு ஆம்பளை பையனை டா.
நான் அப்படிதான்டா பேசுவேன், நான் அப்படிதான் பேசுவேன், நான் அப்படிதான் பேசுவேன்.
ஏங்க என்னண்ணா உங்க அப்பா அம்மா என்ன எப்படியா சொல்லி கொடுத்தாங்க?
ஆமா, எங்க அப்பா அம்மா தேவையில்லாம பொறுக்கி போறம்போது யாராவது இப்படி வந்தாங்கன்னா இதோட கேவலமா பேசணும்னு சொல்லி கொடுத்துக்கிறாங்க.
யாரு இந்த மாதிரி வார்த்தைகளை விடாதீங்க, அள்ள முடியாது. வார்த்தைகள் தீயினால் சுட்டப்புண் உள்ளாரும் ஆறாதே, நாவினால் சுட்டவடு. என் ஐயன் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, ஓகேவா?
ஏய்,
வார்த்தையை கொட்டாதீங்க, அப்புறம் பின்னால பிரச்சனை வரும், பின் விளைவுகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். உன் குடும்பத்தை நான் சந்தி சிரிக்க வச்சிருவேன் நான்.
என்ன எனக்கு என்ன பிரச்சனை பார்த்து என் ஜூஸை கொடுத்து கிளம்பு.
ஹலோ, நான் வந்து வந்ததுல இருந்து பாக்குறேன்.
என்ன ஹலோ ஹலோன்னு இருக்க நீனு.
இது ஏன் ஜூஸ்? உன் ஜூஸ் எங்க இருக்குன்னு தெரியுமா? அது உனக்கு தெரி
என் ஜூஸ் இங்க இருக்கு, எனக்கு தெரியும். என்ன எனக்கு தெரியும்னா சும்மா டென்ஷன் ஆகிட்டு இருக்காதுன்னு சொல்லிட்டேன்.
யாரு கேட்கிறாய்?
எவ்வளவு நேரம் கத்திட்டு இருப்பாங்க?
நீ வந்து தவறான தவறான வழியில் நடந்து கொண்டு இருக்கிறாய்.
யாரு? நீயே நானா?
தவறு மகளே, தவறு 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 தவறை திருத்திக்கொள் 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 திருத்திக்கொள்.
நீயே நானா கேட்ட? வாயை மூடு சொல்லிட்டேன். வாயை மூடு, வாயை மூடு, வாயை மூடு.
மூட முடியாது.
ஜூஸை கொடு, ஜூஸை கொடுத்து கிளம்பு. ஜூஸை கொடு, ஜூஸை கொடு.
உங்க ஜூஸ் நான் உங்க ஜூஸ் தானே வேணும், நான் எடுத்து தரேன். நான் வந்ததுலேருந்து பாக்குறேன் இந்த பொய் இது.
எங்க எடுத்து தருவ?
இருங்க வரேன். யாருது இது? ஒரு ஜூஸ் வாங்கினா அதே ஜூஸ் குடிச்சது பார்த்தியா? ஏன் தப்பு
खत्म, बाय बाय।
இது எப்படி அங்க போச்சு?
இது ஏன்? அதெல்லாம் எனக்கு தெரியாது.
இது எப்படி அங்க போச்சு?
அதெல்லாம் என் அப்பா நான் போய் கண்டுபிடிச்சி கொடு கொடுக்குறேன். இந்த ஜூஸ் யாருங்க இது? ஏன் நாங்கள் பக்கத்தில் உட்காந்து ஜூஸ் குடிச்சா அதெல்லாம் உன் ஜூஸ் ஆயிடுமா? ஆ, ஊரில் அவ்வளோ மாடு இருக்குது, அவ்வளோ மாடு உன் மாடு ஆயிடுமா?
இல்ல, என் ஜூஸ் நான் இங்கே தானே வச்சேன்.
உன் நீ எந்த மாடை வளர்க்குறியோ அதே மாடு உனக்கு எத்தனை.
இல்ல, நான் இங்கே தான் ஜூஸ் வச்சேன். குடு.
அதெல்லாம் பற்றி எனக்கு கவலை இல்லை மேம்.
இல்ல, அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் ஜூஸ் குடிச்சிட்டு இங்கே தான் வச்சேன்.
ஐயா ஐயா எப்போ பார்த்தாலும் நோய் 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 நொய் அரிசி மாரி நான் மணி நிம்மதியாக ஒரு ஜூஸ் வாங்கி கொடுத்து அடிக்கிற வெயிலுக்கு ஒரு ஜூஸை குடிக்கலாம்னு சொல்லிட்டு வந்தா ஜூஸ் குடிக்கிற நான் மூடே போச்சு எனக்கு.
இல்ல, நான் குடிச்சிட்டு இங்கே தான் வச்சேன்.
மேம் குடிச்சிட்டு இங்கே வச்சே எங்கே குடிச்சிட்டு போய் இப்போ மட்டியானு அதை பற்றி எனக்கு தெரியாது.
யா, அது எப்படி அங்க போச்சு எனக்கு தெரியாது ப்ரோ.
சரியாதா? அது ஏமா வச்சேன் அது எனக்கு தெரியாது.
சாரி ப்ரோ.
என்ன சாரி ப்ரோ, என்ன சாரி ப்ரோ?
நான் நான் இல்ல ப்ரோ.
அசி அசியமா திட்டா குடும்ப பொம்பளை மாரி பேசுறா. உன் குடும்பம், நீ, உங்க அப்பா, உங்க அம்மா, உன் தம்பி, பெண் கொடுத்தோர், பெண் எடுத்தோர் எல்லாரையும் கூப்பிட்டு வந்து ஒரு கோர்ட்ல வச்சிடுறேன் நான்.
இல்ல, ஒரு நிமிஷம் ப்ரோ. ப்ரோ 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 இருங்க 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 இருங்க.
ஈபிக்கோ என்னங்க நினைச்சுன்னு இருங்க. ஒரு பையன் வந்து ஒரு ஜூஸை குடிக்க வந்தா நீ மானு லபா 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 லபான்னு கத்துற.
இல்லைங்க, இங்க பாருங்க.
எனக்கு யார் பொண்ணு கொடுப்பா?
நான் நிஜமா இங்க
இதே மாரி ஜூஸ் திருடன் ஜூஸ் திருடன் ஜூஸ் திருடன் நாலு பேருக்கு அப்படியே போஸ்டர் பேனர் அப்படியே எடுத்து ஒட்டுவேன். அப்படியே நான் பார்த்து என் குடும்பம் எல்லாம் நடுத்தெருவில் ஜூஸ் திருடன் ஜூஸ் திருடன் தூக்க மாட்டேன் சாவறதா?
இது ஒரு விஷயமே இல்லை ப்ரோ.
மேம் விஷயம் இல்லாம இப்போ எப்படி கத்துனேன்?
நீ நான் குடிச்ச ஜூஸே நீங்க குடிச்சிட்டு.
After all forty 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 rupees forty rupees matter you are not. என்ன ஒரு சின்ன பையன் மாட்டிக்கினானே இவ்வளோ தான் பேசுறீங்களா?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் ப்ரோ, ஒரு நிமிஷம் இருங்க, நான் சொல்றத கேளுங்க.
என்ன ஒரு நிமிஷம் என்ன?
ஆக்சுவலி நானும் இந்த ஜூஸ் எடுத்துட்டு வந்தேன். நான் இங்க ஆக்சுவலி இங்க சாப்பிட்டுட்டு இருந்தேன். இங்கே தான் நான் வச்சேன். எனக்கு சத்தியமா எப்படி அங்க போச்சுன்னு தெரியல.
ஆ கால் முளைச்சி கை முளைச்சி ரக்க முளைச்சி அப்படி பறந்து போய் அங்கே உக்காந்துச்சு. இந்த அம்மையாருக்கும் ஒன்றும் தெரியல. நாங்கள் தான் ஏமாந்த புள்ள அப்படியே வந்த உடனே அப்படியே லபலபா லபலபா லபலா கேட்கணும் மேம். என்ன பேசுறாங்க, என்ன நடக்குது, அவன் நல்லவனா கெட்டவனா, பார்க்கறதுக்கு அழகா இருக்கிறானே, இவனை வளைச்சு போட்டுருமான்னு உங்க மனசுல நீங்க தோணு.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
தவறு செய்து விட்டாய் சிவகாமி.